ராணிப்பேட்டை மாவட்டம் இது கஞ்சா மாவட்டமாக மாறியிருக்கிறது. பெட்ரோல் ஊத்தி கொளுத்துகின்ற ஒரு மனநிலைக்கு வந்ததுக்கு காரணமே காவல்துறையும் தமிழக அரசும் தான் காரணம். இதற்கு கூட்டணி கட்சி என்றால் என்ன வேணா செய்யலாமா? இது ஓரளவுக்கு தான் எங்களால பொறுத்துக்க முடியும். எங்க பொறுமைக்கும் எல்லை இருக்கு. அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று மாலை ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் நெல்வாய் கிராமத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் 2 உறுப்பினர்கள் கொடூரமான முறையிலே பெட்ரோல் ஊத்தி கொளுத்திருக்கின்றார்கள். தமிழரசன் மற்றும் விஜய கணபதி என்ற நபர்கள். இதை செய்தவர்கள் அருகில் உள்ள திருமால்பூரை சேர்ந்த பிரேம் உள்ளிட்ட 6-7 நபர்கள். இவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் அனுதாபிகளும். இது திடீரென்று நடந்த சம்பவம் கிடையாது. கடந்த காலத்திலே தொடர்ச்சியாக அந்த பகுதியிலே இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்றுதான் இருக்கிறது. காவல்துறையினர் இதை கண்டுகொள்ளாமல் விட்டதால் இந்த அளவுக்கு துணிச்சல் வந்து எங்கள் கட்சியை சார்ந்த 2 நபர்களை பெட்ரோல் ஊத்தி திட்டமிட்டு கொளுத்திய ஒரு கொடூரமான செயலை தமிழ்நாட்டில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதற்கு முக்கிய காரணம் அந்த திருமால்பூர் மட்டுமல்ல, சுத்தி இருக்கின்ற பகுதியிலெல்லாம் அதிக அளவிலே கஞ்சா விற்று கொண்டிருக்கின்றார்கள், அதை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் இது கஞ்சா மாவட்டமாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு ஒரு அடிப்படை காரணம் அதுதான். இது காவல்துறை தெரிந்துதான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருக்கிறது. இதற்கு பல முறை முதலமைச்சருக்கு கேள்வி கேட்டும் அது அமைதியாக தான் இருக்கின்றார்கள். நடவடிக்கை என்ற பெயரிலே ஏதோ ஒரு 5-10 நபர்களை கைது செய்து அவர்கள் 15-20 நாட்களில் வெளிவருகின்றார்கள். இதை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது ஏதோ தனிப்பட்ட ஒரு சம்பவம் கிடையாது. சமீப காலத்தில் எங்கள் கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் இதுபோன்று கொலைவெறி தாக்குதல், கிண்டல் செய்கிறது. இது போன்ற சம்பவங்கள் அதிக அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்களும் எங்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்களை அமைதிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றோம். கடந்த காலம் போல் இருந்தால் வேறு விதமாக கலவரமாக மாறும். ஆனாலும் எங்கள் கட்சி தொண்டர்களை, நிர்வாகிகளையும் தொடர்ந்து தொலைபேசி மூலமாக நேரடியாக வலியுறுத்தி அமைதி காலங்கள், நியாயம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி வருகின்றோம். இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் முதலமைச்சர் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை மெத்தனமாக போக்கு, இது போன்ற கள்ளச்சாராயம், கஞ்சா விற்றுக் கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு ஆதரவு அளித்ததில், இது போன்ற இந்த சம்பவம் செய்த பிரேம் உள்ளிட்ட 6-7 நபர்கள், இந்த பிரேம் என்கின்ற நபர், அவன் மீது கிட்டத்தட்ட 5-6 வழக்குகள் இருக்கிறது. அதாவது திருட்டு, கொலைவெறி தாக்குதல், இது போன்ற வழக்குகள் எல்லாம் அவன் மீது இருக்கிறது. தேடப்பட்ட குற்றவாளி அவன். ஆனாலும் காவல்துறை அவனை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுவிட்ட காரணத்தால் தான் இந்த அளவுக்கு அவனுக்கு துணிச்சல் வந்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்துகின்ற ஒரு மனநிலைக்கு வந்ததுக்கு காரணமே காவல்துறையும் தமிழக அரசும் தான் காரணம். இதற்கு கூட்டணி கட்சி என்றால் என்ன வேணா செய்யலாமா? இது ஒரு அளவுக்கு தான் எங்களால் பொறுத்துக்க முடியும். நாங்களும் தமிழ்நாட்டில் சரி அமைதியான முறையில் நல்ல விதமாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் தொண்டரிடம் பல முறை அறிவுறுத்தல். இதுக்கு முன்பு கடலூர் சம்பவம் நடந்தது, கள்ளக்குறிச்சியில் நடந்தது, சேலத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. எங்க பொறுமைக்கும் எல்லை இருக்கு. அல்ல, இது வந்து ஒரு முதலமைச்சர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட வேண்டும். இல்ல ஆஸ் யூஷுவல் கண்டுக்காம என்ன நடக்குதுன்னு தெரியாம முதலமைச்சர் இருந்தா வேற விதமா போவோம் இதெல்லாம். அதனால இதுல யார் யார் குற்றவாளிகளோ அவர்களை கண்டறிந்து, ஏதோ 2 பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இது திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க. இது 6-7 நபர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களை கைது செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். ஏன்னா எங்க தொண்டர்கள் 2 பேரும் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. பார்த்தாலே உள்ளே எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு எனக்கு. அந்த அளவுக்கு ஒரு மருத்துவனா எனக்கு தெரியும். கீழ்பாக் மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க இங்க 2 தொண்டர்களும். போய் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். எனக்கு மனசுலாம் வலிக்குது எங்களுக்கெல்லாம். முக்கியமாக இது போன்ற சம்பவங்கள் அடுத்தது நடக்கக்கூடாது. அதனால ஏன்னா சமீபத்தில் தொடர்ச்சியா நடந்துட்டு வருது. இது it's not a one off incident. The series of incidents in the last 2 years happening in Tamil Nadu, and the Chief Minister is wholly responsible. The police and the Chief Minister are responsible, but they are not taking action because it is their alliance partner who are indulging in this, all this. I strongly condemn all these actions, and we won't be a silent spectator anymore.
எங்க பொறுமைக்கும் எல்லை இருக்கு. இது முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும்.
முதற்கட்டமா என்ன பிரச்சனை, எதனால இந்த மாதிரி ஆச்சு?
இது வந்து ஏதோ சாதாரணமா அங்க கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கிறாங்க, கிரிக்கெட் விளையாடுறதுனால ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இது ஏதோ ஒரு தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதே ஊர்ல, நெல்வாய் ஊர்ல ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த திருமால்பூர்ல இருந்து வந்தவங்க எல்லாமே அங்க ஊரே கலவரமாகி வேற விதமா கொண்டு போனாங்க. அதெல்லாம் அது இன்னும் மறக்கல. அதனால அதாம்மா எல்லாம் இருக்கு. தமிழரசன் அவங்க அப்பா, இப்போ பாதிக்கப்பட்ட தமிழரசன் அவங்க அப்பாவும் இதே போன்று அந்த ஊர்க்காரங்களால தாக்கப்பட்டிருக்கிறார் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ என்ன நடக்குது? என்ன சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் நடக்குது? எதுக்கு ஒரு முதலமைச்சர் காவல்துறை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு? அவரால் செயல்பட முடியல, இந்த காவல்துறை வேற யாருன்னா கொடுத்துட்டு போலாம். தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமான நிலையில் இருக்கு. கொலை கொலை எங்க பார்த்தாலும் கொலை நடந்துருக்குது, கொள்ளை நடந்துருக்குது. முதலமைச்சர் அவர்கள் இனியாவது அதை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு சூழலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த வேண்டும். மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை மூட்ட வேண்டும் முதலமைச்சரும் தமிழக காவல்துறையும்.